அனைவருக்கும் வணக்கம். இது கதையல்ல, நிஜம். இப்ப நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோமோ அவரை தெரியாதவர்கள் தமிழகத்திலே இருக்கவே முடியாது. யார் தெரியுங்களா? KP Sundarambal. KP Sundarambal அம்மா அவர்கள் 1908ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 11ஆம் தேதி கொடுமுடியிலே பிறந்தார்கள். 1917ஆம் ஆண்டு நாடகத்திலே நடிப்பதற்காக இலங்கைக்கு சென்றார்கள். அங்கே சிறப்பாக தன்னுடைய நடிப்பாற்றலை வெளிப்படுத்தியதாலே மிகப்பெரிய பிரபலமான நடிகையாக அவர்கள் உருவெடுத்தார்கள். இந்திய சுதந்திர போராட்டத்திலே மிகுந்த ஈடுபாடு கொண்டு தீண்டாமை இயக்கம், கதர் இயக்கம், தீண்டாமை ஒழிப்பு, வெள்ளையனே வெளியேறு போன்ற போராட்டங்களிலே ஈடுபட்டார்கள். அந்த சுதந்திர போராட்ட பாடல்களை பாடி மக்களுக்கு விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்தினார்கள். காந்தியடிகள் ஈரோட்டிற்கு வந்த பொழுது அம்மா அவர்களுடைய வீட்டிலே தங்கினார்கள், உணவருந்தினார்கள். அவருக்கு தங்கத்தட்டிலே உணவு பரிமாறப்பட்டது. காந்தியடிகள் கேட்டார்கள், உணவு மட்டும் தான் எனக்கா அல்லது இந்த தட்டும் எனக்கா என்று கேட்டார்கள். அடிகளே, நீங்கள் தாராளமாக எடுத்துக்கொள்ளுங்கள் என்று KP Sundarambal அவர்கள் கூறினார்கள். அப்பொழுது அந்த தங்கத்தட்டை எடுத்து ஏலம் விட்டு அது இந்த சுதந்திர போராட்ட இயக்கத்திற்கான தொகையிலே காந்தியடிகள் சேர்த்தினார்கள். காந்தியடிகள் மேலே தீராத பற்று கொண்டவர் அம்மா அவர்கள். KP Sundarambal அவர்களுடைய கணவர் மிகச்சிறந்த நடிகர் கிட்டப்பா அவர்கள். அம்மாவனுடைய வயது 25ஆக இருக்கையிலே அவர் எதிர்பாராத விதமாக மரணித்தார். அதன் பிறகு வெள்ளைப்புடவையை மட்டுமே அணிந்து வாழ்ந்தார்கள். எந்த ஒரு ஆண் நடிகருடனும் இணைந்து நடிக்கவே இல்லை. அதன் பிறகு அவர்கள் ஔவையார் படத்திலே ஏற்று நடித்த கதாபாத்திரம், பூம்புகார் படத்திலே ஏற்று நடித்த கவுந்தியடிகள் பாத்திரம், நந்தனார் படத்திலே ஏற்று நடித்த நந்தனார் கதாபாத்திரம், இவை அனைத்தும் இன்றளவும் அவர்களுடைய மக்கள் மத்தியிலே அவரை நிலைநிறுத்தி இருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. தத்துரூபமாக அந்த பாத்திரங்களை செய்திருப்பார்கள். 1958ஆம் ஆண்டு பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுடைய அமைச்சரவையிலே மேலவை உறுப்பினராக MLCயாக தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். பத்மஸ்ரீ போன்ற பல பட்டங்களை, விருதுகளை அம்மா அவர்களுக்கு கொடுத்து அரசாங்கம் கௌரவித்தது. இவ்வாறாக திரையுலகிலும் சுதந்திர போராட்ட உலகிலும் நாடக உலகிலும் பாடக உலகிலும் கொடிகட்டி பறந்த அம்மா கே பி சுந்தராம்பாள் அவர்கள் 1980ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 19ஆம் தேதி நம்மையெல்லாம் விட்டு பிரிந்து இறைவனடி சேர்ந்தார்கள். அம்மா அவர்கள் மறைந்தாலும் காலத்திற்கும் அவருடைய நடிப்பும் பாடலும் அவர் செய்த தொண்டும் மற்றவர்களுக்கு உதாரணமாக இருந்து அவர்களையும் மேம்படுத்தும் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. நண்பர்களே, இந்த நேரத்திலே ஒரு விஷயத்தை சொல்லுகின்றேன். நாம் இந்த மண்ணிலே பலர் பிறக்கின்றார்கள், இறக்கின்றார்கள். ஆனால் இந்த காணொளியை காண்கின்ற ஒவ்வொருவருக்கும் அவருடைய பாதம் தொட்டு நான் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், நீங்கள் இந்த மண்ணிலே பிறந்ததற்கான ஏதாவது ஒரு சரித்திர புகழ் பெறக்கூடிய ஒரு நல்ல விஷயத்தை உலகத்திற்கு கொடுப்பதற்கு முயற்சி செய்யுங்கள். நீங்கள் அப்படி முயற்சி செய்வீர்களேயானால் அந்த முயற்சிக்கு என்னாலான உதவியை செய்வதற்கு தயாராக இருக்கிறேன் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.